வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுறேன். இந்த பதிவை பதிவு செய்யறேன். துலாம் ராசி. இந்த துலாம் ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தினுடைய ஏழாவது ராசி. இது ஏழாவது ராசி. ரெண்டு ஏழு கூடியவனும் ஒரே கிரகம் தான். இவருக்குள்ள கிரகமும் சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் இவர்களுக்கு நல்ல சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இப்ப இந்த தையில வந்து முதல் பதினஞ்சு நாட்கள்ல உறுதியா கொடுப்பார். அப்படி என்ன கொடுப்பார்? புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயம் வெற்றி அடையும். தகப்பனாரிடமிருந்து எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற உதவி என்பது கண்கூடாக உடனே கிடைக்கும். மறுப்பில்லாமல் எதிர்ப்பில்லாமல் உடனே உங்களுக்கு வந்து சேரும். அடுத்தபடியாக உங்க குழந்தைகள் சம்பந்தமாக நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற முயற்சியில் நிச்சயம் வெற்றி அடைவீர்கள். அடுத்தபடி புதிய வாகனங்கள் வாங்குவீர்கள். புதிய வீட்டு வீடு வாங்குவதற்கான அச்சாரம் இந்த தை மாசத்துல போடப்படும். குழந்தைகளுக்கு ஏதாவது வயதோ வயோதிகர்களாக இருந்தால் உங்களுடைய குழந்தைகளுக்கு மேரேஜ் சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தால் இந்த முதல் பதினஞ்சு நாள்ல ப்ரோசஸ் பண்ணுவீங்க. அடுத்த பன்னெண்டு நாள்ல வந்து நிச்சயம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள், அதாவது மாசிக்கு முன்னாடி நிச்சயம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நம்பலாம். ரொம்ப சாதகமாக கிரகங்கள் இருக்கிறது. அற்புதமா செயல்படுறது. உங்களை நல்லா ஆக்டிவேட் பண்ணி உடல் ஹெல்த்தியா இருந்து தைரியமா இருந்து செயல்படக்கூடிய நிலையில குரு பகவான் அற்புதமாக உங்களுடைய இதை பார்த்துட்டு இருக்கார். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி என்பதுல தோல்வி என்பதை உறுதியா கிடையாது. இந்த முப்பது முப்பது நாள்ல தைரியமா போய் அடிச்சு பூந்து விளையாடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதம், இந்த மாதம் எப்படி உங்களுக்கு இருக்க போகிறது? யாருக்கு? விருச்சிக ராசி, காலபுருஷ தத்துவத்தினுடைய எட்டாவது ராசி. இந்த ராசிக்கு உள்ள ஒரு பெரிய யோகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்ம பயன் என்பது இந்த ராசிக்கு கிடையாது. இந்த கர்மாவிலே நீங்கள் செய்ய வேண்டிய உங்களுடைய கடமைகளை முழுமையாக செய்து முடிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள், பாக்கியம் பெற்றவர்கள். கர்ம பயனை நான் அனுபவிக்கிறேன் நம்ம சொல்லுவோம். இந்த ராசிக்காரர்கள் இந்த ஜென்மா எடுத்ததற்கு தன்னுடைய கர்ம பயனை பரிபூரணமாக பூர்த்தி செய்வதற்கு உண்டான தொழிலும் மற்ற குடும்பமும் மற்ற இவருக்கு என்னென்ன உண்டோ அதெல்லாம் அமைந்தது என்றால் நிச்சயமாக இவர்கள் அந்த கர்ம பயனை அனுபவித்து அதற்கான பிரத்யேகமான புண்ணியத்தை தேடிக்கொண்டு கர்மாவை முழுமையாக பூர்த்தி செய்துவிட்டு இவர்கள் மோட்சத்துக்கு செல்வதற்கான பாக்கியங்கள் கூட இந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இவர்கள் அதை நன்கு பயன் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வரக்கூடிய சோதனைகள், இந்த ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய சோதனைகள், இடர்பாடுகள், தடங்கல்கள் அத்தனையுமே கர்ம பயனால் ஏற்படுத்தப்படக்கூடியது. அதற்காக நீங்கள் கொஞ்சம் கூட அஞ்ச வேண்டியதில்லை. இறைவனால் உங்களுக்கு கர்ம பயனை நீ அனுபவித்துக் கொள். நன்றாக பரிபூர்ணமாக அனுபவித்து அதற்கான பிராயச்சித்தமாக நீ என்னென்ன செய்யணுமோ அவ்வளவு செஞ்சு நீ கர்மாவை பூர்த்தி செய். பூர்த்தி செஞ்சுட்டு நீ மோட்சத்தை நோக்கி செல் என்று உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அற்புதமாக கொடுக்கிறார் இந்த இவாளுக்கு, இந்த விருச்சிக ராசிக்காரனுக்கு அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ராசி. இந்த ராசிக்கு சொல்ல வந்த போது பாத்தீங்கன்னா, அந்த ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி இந்த தை மாசத்திலே மிக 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 சூப்பரா இருக்கும், அருமையா இருக்கும். நிச்சயமாக உறுதியாக வெற்றி உறுதின்றது நிச்சயம். குழந்தைகள் புத்தர்கள் சம்பந்தமான பாக்கியங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் சம்பந்தமான முன்னேற்றங்களிலும் சரி, அவர்களுடைய படிப்பு மற்றபடி வந்து அவர்களுடைய இது இதுகளை வந்து கொஞ்சம் சிறப்பு கவனங்களை செலுத்தி கவனித்தால் அந்த குழந்தைகள் நன்கு படித்து நன்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் முழு கவனத்தையும் செலுத்தி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். மற்றபடி மாதத்தினுடைய முன்பாதி பதினஞ்சு நாட்கள் வந்து அடி தூள் கலப்புவீங்க, பிரமாதமா இருக்கும். நீங்க நினைக்கிறதா நடக்கும், நீங்க நினைக்கிறபடி காயினை நகர்த்துவீங்க, நீங்க உங்களுக்கு தான் வெற்றி. அதே போல வெற்றி நடக்கும். அடுத்து வரக்கூடிய இதுகள் வந்து வீடு, மற்றபடி தொழில், இது சம்பந்தமான இருந்தா பெரிய கவலைகள் உங்களை விட்டு நிச்சயமாக நீங்குவதற்கான வாய்ப்புகள் அடுத்த பன்னெண்டு நாள்ல இருக்கு. ஆக மொத்தம் இந்த தை மாசம் என்பது உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவரபுளான மாசம் தான். சந்தோஷமாக இருங்கள். நீங்கள் எடுத்த காரியத்தில் நிச்சயமாக வெற்றி. நன்றி, வணக்கம்.